பல்லடம் SP CID police பணம் கேட்டு டார்ச்சர், ரெஸ்டாரண்ட் உரிமையாளர் வேதனை. tiruppur மாவட்டம் காரணம்பேட்டை பகுதியில் லண்டன் ரெஸ்டாரண்ட் என்கிற பெயரில் தேவராஜ் என்கிற ஸ்ரீராம் அங்கு உணவு கடை நடத்தி வந்துள்ளார். இந்நிலையில் tiruppur மாவட்ட காவல்துறைக்குட்பட்ட பல்லடம் காவல் நிலையத்தில் பணியாற்றும் SP CID police Subin Prabhu என்பவர் கடையில் மதுபானங்கள் விற்கப்படுவதாக புகார் வந்துள்ளதாக கூறி பணம் கேட்டு டார்ச்சர் செய்து வந்துள்ளார். இவர் பணத்தை தரும்படி டார்ச்சர் செய்ததால் நேற்று இரவு தற்கொலை செய்து கொள்ளலாம் என்கிற முடிவுக்கு கூட நான் வந்தேன். இவருக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உதவி செய்கிறாரா என்கிற சந்தேகமும் உள்ளது. தொடர்ந்து எனக்கு மன அழுத்தத்தை கொடுத்து வருகிறார். என் பாட்டிக்கு 12ஆம் நாள் துக்கம் அனுசரிக்கும் துக்க நிகழ்வில் உள்ளேன் என கூறியும் என்னை விடாமல் தொந்தரவு செய்து உடனடியாக பணத்தை வேறு ஒரு நம்பருக்கு அனுப்புங்கள் என கூறி டார்ச்சர் செய்து வந்தார். மனம் வெறுத்துத்தான் இந்த பதிவை இந்த வாட்ஸ்அப் குழுவில் பதிவிடுகிறேன் என வேதனையோடு தெரிவித்துள்ளார். எனது கடையில் மது விற்பனை நடைபெறவில்லை, அரசுக்கு எதிராக மது விற்பனை செய்யவில்லை என்கிற நிலையில் இவர் தொடர்ந்து என்னை டார்ச்சர் செய்து பணம் தர வேண்டும் என கேட்டு வருகிறார். என்னுடைய இறப்பு செய்தி இவரால் தான் வரும் என்பதை நான் இதில் பதிவிடுகிறேன். பணம் அனுப்ப சொல்லி டார்ச்சர் செய்யும் இந்த காவலர் சுபின் பிரபு உணவை கூட விற்க விடாமல் டோல்கேட்டை மறித்துள்ளனர். என்னை வாழ விடுங்கள். சுபின் பிரபு கேட்கும் அளவிற்கு என்னிடம் பணம் இல்லை. கம்மலை வைத்து பணம் கொண்டு வந்துள்ளேன். போலீசாரால் நான் பாதிக்கப்படலாம், கைதாகலாம், காப்பாற்றுங்கள் சார் என்று அந்த ஆடியோவில் பதிவாகியுள்ளது. இது தொடர்பாக காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
லண்டன் ரெஸ்டாரண்ட்னு ஒரு ரெஸ்டாரண்ட் நடத்திட்டு இருக்கேங்க காரணம்பேட்டையிலங்க. நான் வந்து பிஸ்னஸ் பண்ணுற ஃபுட் பிஸ்னஸ்க்காக தான் இருக்கேங்க. ஏன்னா சுபின்னு சொல்லி ஒரு ஏட்டையை வந்து நான் ரொம்ப ப்ரெஷர் பண்ணுறாருங்க. அவருக்கு ஏதோ நான் லிக்வர் விற்கிறேன்னு மது விற்கிறேன்னு சொல்லி ஏதோ கம்ப்ளைண்டா என்னன்னு தெரியலிங்க. நேற்று நைட் நான் வந்து சூசைட் பண்ணி செத்துருப்பேங்க. அந்தளவுக்கு அவர் நான் ப்ரெஷர் பண்ணியிருக்காருங்க. அவருக்கு நான் வந்து கொடுக்காம இல்லைங்க. ஏதோ ஒரு கெஸ்ட் வருவாங்க, லிக்வர் நான் எங்கிட்ட இருந்தது ஏதோ ஒன்று பண்ணிருக்கலாங்க. ஏன்னா வந்து ரொம்ப ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாருங்க. சுபின் சாருக்கு வந்து ஒரு எஸ்பி மீட் பண்ணுறாரா என்னவா என்னன்னு தெரியலிங்க. ஏன்னா இது வந்து சுபின் சார் வந்து ரொம்ப ஒரு மாதிரி மன அழுத்தம் கொடுத்துட்டாருங்க. எங்கள் வீட்டில் பாட்டிக்கு வந்து 12வது நாளுங்க. நான் ஒரு டெத் கன்வென்ஷன் சொல்லிட்டேங்க. அப்போ கூட என்ன விடலைங்க. நீங்கள் அனுப்பிச்சுடுங்க அனுப்பிச்சுடுங்கன்னு சொல்லி வேற ஏதோ ஒரு நம்பர் கொடுக்குறாரு, அனுப்பிச்சுட சொல்கிற அப்படிங்க. இன்னைக்கு ரொம்ப டார்ச்சருங்க. என்னால் மனசு வெறுத்து தான் இந்த போஸ்ட்டை போடுறேங்க. இந்த குரூப்பில் போடணுங்கிறது எனக்கு இல்லைங்க. நான் ஏங்க நான் எதுவும் வந்து மது விலக்குனா வந்து இது கவர்மெண்ட் பர்மிட் பண்ணது எதுவும் நான் பண்ணலைங்க. யார் மூலியமா யாருனால இவர் ப்ரெஷர் ஆகி போடுறோன்னு எனக்கு தெரியலைங்க. இவர் வந்து டோட்டலாக இவர் எந்த போலீஸுமோ யாருமே என்கிட்ட அந்த மாதிரி பண்ணதுங்க. நான் அந்த மாதிரி தவறாக பண்ணுறது இல்லைங்க. நான் பிஸ்னஸ் தான் பண்ணுறேங்க. ஏன்னா ரிமாண்ட் பண்ணிடுவான்னு சொல்கிற அளவுக்கு வந்து சுபின் சாருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலிங்க. நான் அப்படி ரிமாண்ட் பண்ணால் எனக்கு வந்து கவர்மெண்ட் பார்த்துக்கணும்னு நான் என்னோட இறப்பு செய்தியும் இவருனால தான் வரும்னு நினைக்கிறேங்க.
இவர் வந்து ரொம்ப ப்ரெஷருங்க. ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் இருக்கலாங்க. இவர் ரொம்ப ப்ரெஷர் பண்ணியிருக்காருங்க. வீட்டு பண்ணாலும் கூட பார்க்க முடியாத அளவுக்கு இவர் வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணுறாருங்க சார். நான் எப்படி இதை வந்து சொல்கிறேன்னு தெரியலிங்க. இதனால் நான் சொல்கிறது இந்த குரூப்பில் டோட்டல் போஸ்ட் பண்ணுறேங்க. சுபின் சார் வந்து ரொம்ப இரிட்டேட் பண்ணுறாருங்க, ரொம்ப வந்து இது பண்ணுறாருங்க. நான் ஒன்றும் சாப்பாடு விற்கிற கூட எனக்கு வழி கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். டோல்கேட் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க சார். சார் ஒன்று என்னை வாழ விடுங்க சார். நீங்கள் இந்த மீடியா முன்னாடி கொண்டு வர சார். சுபின் சார் பண்ணுற அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லை சார். நான் இருந்தால் கொடுத்துருப்பேன் சார். நேற்று கம்மலை வச்சு கொண்டு வந்திருக்கேன் சார். போலீஸ்னால பாதிக்கப்படலாம், நான் ரிமாண்ட் ஆகலாம். நான் ரிமாண்ட் ஆனால் காப்பாற்றுங்க சார்.